Hindi இஷ்க் ஹை தமிழ் காதலே தெலுங்கு பிரேம வாரேழு.
இந்த மாதிரி TNPSCல கேட்ட கொஸ்டின் எனக்கு ஒன்று ஞாபகம் வருது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா,
மன்னிப்பு.
இல்லை, மன்னிப்பு அப்படின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா அது உருது மொழி சொல், தமிழ் மொழி சொல் கிடையாது. அப்ப தமிழ் சொற்கள் அப்படின்றத கேட்டீங்கன்னா ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஒண்ணு இலக்கண முறைப்படி தமிழ் சொற்கள் சொல்றாங்க, இன்னொன்னு இலக்கிய முறைப்படி தமிழ் சொற்கள் சொல்றாங்க. அப்ப இலக்கண முறைப்படி என்னென்ன தமிழ் சொற்கள் இருக்குங்கன்னா பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்கு வகைப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இலக்கிய முறைப்படி சொற்கள் கேட்டீங்கன்னா நான்கு வகைகள் சொல்றாங்க. என்ன கேட்டீங்கன்னா இயற்சொல், திரிசொல், திசை சொல், வடசொல் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்கு வகைகளா சொல்றாங்க. அதுல இயற்சொல் அப்படின்றத கேட்டீங்கன்னா எளிமையானது, அதாவது வந்தான், போனான், படித்தான் அப்படின்னு சொல்றது இயற்சொல். திரிசொல் அப்படின்றத கேட்டீங்கன்னா படிச்சவங்க மட்டும் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றது என்ன கேட்டீங்கன்னா திரிசொல். திசை சொல் என்ன கேட்டா வடமொழியை தவிர்த்து பிற மொழி சொற்கள் எல்லாமே திசை சொல்னு சொல்றோம். வடச்சொல்ன்றதை கேட்டா வடமொழி சொற்களை தான் என்ன பண்ணுவோம், தமிழ் அப்படியே சொல்லுவோம், அது வடச்சொல்னு சொல்லுவோம். இப்போ வருடம் அப்படின்றத கேட்டீங்கன்னா அது வந்து ஒரு வடமொழி சொல், அதுக்கு இணையான தமிழ் சொல்னா கேட்டீங்கன்னா ஆண்டு அப்படின்னு சொல்லுவோம். கமலம் அப்படின்றது வடமொழி சொல், அதுக்கு இணையான தமிழ் சொல்னா கேட்டீங்கன்னா தாமரை. அதே மாதிரி விடம் அப்படின்னு சொன்னாலும் அது என்ன கேட்டீங்கன்னா வடமொழி சொல், அதுக்கு இணையான மொழி சொல் தமிழ் மொழி சொல் என்ன கேட்டீங்கன்னா நஞ்சு. இந்த மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கான கொஸ்டின் என்னன்னு கேட்டீங்கன்னா சக்கரம் அப்படின்றது என்ன கேட்டீங்கன்னா அது ஒரு வடமொழி சொல், அதுக்கு இணையான தமிழ் சொல் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போயிடுங்க.